அழகேசபுரம் குருடா பேக்கின் கொள்ளை. நான் இருக்கும்போது நம்ம ஊர்லயே கொள்ளையா? நான் கூட இது மாதிரி எதுவும் திருடலையாப்பா. போலீஸ்கார் திருடனங்களை பிடிக்கும் முயற்சி பண்ணும்போது அந்த பயத்தில் ஒரு கோடி ரூபாயை எங்கேயோ வீசி சென்றார்கள். அந்த பச்சை நிற பொட்டியை பொதுமக்கள் யாராவது பார்த்தா அதை கொண்டு வந்து கொடுக்குமாறு காவல்துறை கேட்டுக்கொண்டது. அப்படி கொடுப்பவர்களுக்கு தக்க சன்மானம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். ஒரு கோடி அவன் திருப்பி எதுவுமே கொடுக்கறதுக்கு அவன் என்ன முட்டாளா என்ன? இதுல வேற பச்சை பொட்டி வர சொல்லிட்டான். அந்த பச்சை பொட்டி தேடி எத்தனை பேர் அலையிறானுங்களோ, நம்ம கூட தேடலாமா?
எப்படி உக்காந்து நின்று பாரு, கால் மேல கால் போட்டுன்னு. ஒரு வேலை வெட்டிக்கு போவோம், ஒரு கால்னா சம்பாதிச்சு அந்த கொடுப்பன்றது கிடையாது. அப்புறம் கறி வாங்கியா மீன் வாங்கியான்னு உயிர் எடுக்குது.
இந்த காலை நான் மூஞ்சி போல காலையில எங்க போய் வருதா? அது வேற புலம்பிக்கினே வருதா? ஏய் எங்க போய் வரா?
யோ, உன்ன மாரியா வெட்டியா உக்காந்து பேப்பர் பச்சுக்கிறதுக்கு காலங்காத்தால பொறுப்பா போய் கடையில் போய் காய்கறி திருடிக்கிட்டு வரையா உன்னாட்டம் உக்காந்துங்கிறேன்.
ஏய் நாட்டு நடுப்பு நம்ம தெரிஞ்சு தெரியல நானு.
தெரிஞ்சு என்ன ஆக போதா? சோத்துக்கு ஆக போதா, குழம்புக்கு ஆக போதா? இருபத்தஞ்சு வயசுல படிக்காது, இப்ப அறுபத்தஞ்சுல வந்து படிக்க போறியா? படிச்சு கீசிட்டு போற. வேலை வெட்டிக்கு போவாத, உக்காந்து ஊருக்காதி பேசிக்கிற போயா.
ஏய் டோரிக்கண்ணியா, ஐம்பது இருக்குமா நூறு இருக்குமா? நான் காய்கறி பார்த்தா அதுக்கு போய் மாடு பீத்திக்கிறா. அவன் ஒரு கோடி ரெண்டு கோடி திருடிங்கிறாண்டினா பொம்பளை கையெல்லாம் டோஸ் வாங்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. முருகா எதனா ஒரு வழி காட்டுறாப்பா எனக்கு.
அப்பா பாப்பா என்ன வெயில் கொளுத்துதுடா. உன்னை சித்திரை மாசம் கூட பிறக்கல, இதே மாதிரி காஞ்சா நம்ம பியூட்டி என்ன ஆவறது? என்னடா இங்க ஒரு பொட்டிக்குது, யாரா விட்டு போயிருப்பா? திறந்து பார்க்கலாமா? ஐயோ இங்க திறக்கூடாது, திறந்தா ஊருக்கார பையன் எவனா பார்த்தா பிடிக்க மூடுவான். ஆ, நல்ல வெயிட்டாக தான் இருக்குது, மறுவாரத்துமா திறந்து பார்ப்போம்.
என்ன இந்த காஞ்சா அக்கில்ல பெட்டி வச்சுட்டு திருத்துன்னு முழிச்சிட்டு போறான்? பெட்டிக்குள்ள என்ன இருக்கும்? எது இருந்தாலும் கேட்கலாம். ஏய் காஞ்சா, ஏய்
ஆ காத்து, இவன் வெறும் தண்ணியிலேயே வெண்ணெய் எடுக்கிறவனாச்சே, இவனுக்கு பொட்டி கட்சி விஷயம் தெரிஞ்சா பங்கு கேட்பான் போலுக்குதே.
ஏய் என்ன காஞ்சா, பெட்டியில என்ன வச்சிருக்க? துண்டுறதுக்கு என்ன வச்சிருக்கியா? பெட்டிக்குள்ள என்ன இருக்கு? உன் மூஞ்சி வாட்டமே சரியில்லையே.
ஆ வத்து பொட்டி வாங்கி பொட்டி பத்தி கேட்டானே. சரி ஊருக்கு போகிறோம் சமாளிப்போம். காத்து, என் தங்கச்சி பொண்ணுக்கு சடங்கு, அதனால தான் பொட்டியோட ஊருக்கு போகிறேன்.
சடங்கா? அப்ப பெட்டிக்குள்ள முறுக்கு, அதர்சம், சீடை எல்லாம் இருக்கும். உஷார் பண்ணி துண்டுற வேண்டியதான். எப்பா காஞ்சான், பஸ் ஏற தானே போற? எவ்வளோ தூரம் பெட்டியை நீ தூக்கின்னு வருவ? என்னாண்டா கூடு, நான் கொஞ்சம் தூரம் எடுத்துன்னு வரேன்.
ஆ பொட்டி கேட்குது இந்த போடு காலு, குத்தா தூக்கின்னு ஓட்டுருமா?
குடியா கோணிசி, என் மேல நம்பிக்கை இல்லை உனக்கு?
காத்து, உனக்கு எதுக்குப்பா சிரமம், நானே பொட்டி தூக்கின்னு என் தங்கச்சி வீட்டுக்கு போகிறேன்.
ஏ கோணி ஊசி, என்ன சும்மா கிளம்புறேன் கிளம்புறேங்கிற? அப்படி பெட்டியில என்னதான் இருக்கு? தரையன் பாப்போம். தரையா தர. ஏய் என்னதான் இருக்கு பாக்கல.
விடுப்பா விடுப்பா, பொட்டியை விடுப்பா.
ஏய் யோ,
என்னது இது? காஞ்சானும் காத்தும் கத்தி பூச்சி விளையாண்டுக்கிறாங்க. என்னடா பண்ணீங்க ரெண்டு பேரும்?
காத்து காத்து விடுப்பா விடுப்பா.
ஏய் விடியா, யோ விடியாங்கிற.
ஏய் ஏய்
என் பொட்டிய விடுப்பா, என்
ஏய்
வீடுப்பா.
பொட்டிய.
காஞ்சான், உன்னை அந்த மோர் ஆயா வெத்தலை பாக்க வாங்கிட்டு சொல்லி காய்ச்சி குடிச்சிட்டு இங்க என்ன பண்ணிட்டுக்கிறா?
அம்மா மாடு கரெக்டா வந்து போட்டு விட்டானே.
என்னது மோராயாவுக்கு வெத்தலை பாக்கு வாங்க போறியா? என்னண்டா சடங்குக்கு போறேன்னு சொன்ன? ஏய் பிள்ளையாங்கட்ட மூஞ்சி, இந்த காத்துக்கே கடுக்கா போடலான்னு பாக்குற பாத்தியா நீ?
ஏய் காத்து, இந்த மண்புழு மண்டையனை போய் நம்பி இருக்க பாத்தியா? இவனே ஒரு அண்ட புழுவன், ஆகாச புழுவன்.
இந்த பெட்டி மொத ஒன்றா இது? முத பெட்டியில என்ன இருக்குன்னு திறந்து காமி. கோணிசி குரா.
ஏன் பொட்டிடாது, ஏன் பொட்டிடாது?
ஐயா ஏய்
ஏய் இப்ப மச்சான் அந்த பொட்டி அவன் கையில குடுக்கல, உன்னை அந்த மோர் கழுவி புடிச்சா சொல்லி குத்துருவான்டா.
ஊர் கேள்வி புருஷன்கிட்ட சொல்லிடுவானா? வேணாம் வேணாம், இந்த பொட்டியோட உண்மையை சொல்லிவிடுவோம். எப்பா உண்மையை சொல்லிடுறப்பா. இந்த தெருவில் நடந்து வரும்போது தெரு ஓரத்தில் கறந்தது இந்த பொட்டி. நான் அங்கேயே திறக்கலான்னு பார்த்தேன், யாருன்னா பார்த்துட்டு போறாங்க, மரவாயத்து மாதிரி திறக்கலான்னு நினச்சேன். அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் வந்து மாட்டிக்கிட்டீங்க.
பாக்குறதுக்கு புள்ள பூச்சி மாதிரி இருந்துக்கிட்டு என்னென்ன திட்டு வேலை பாக்குது பாத்தியா? அது திட்டுக்கொட்டு
சரி உடு காஞ்சான், இந்த பெட்டியில கிட்ட மூணு பங்கா போத்துக்கோ. என்ன கத்த சரியா?
சரிதான்ப்பா தாத்தப்புதா.
அது எப்படிடா மூணு பங்கா போடுவாங்க?
சரி, நாங்க ரெண்டு பங்கா போட்டு நாங்க ஏத்துக்கிறோம். வா தாத்தப்புதா.
அது எப்படி முடியும்? பொட்டியை பார்த்தது நானு, எட்டாந்ததும் நானு. எனக்கு ரெண்டு பங்கு குத்துருங்க, ஒரு பங்கு நீங்க ரெண்டு பேர் பிரிச்சுங்க.
என்ன காத்து சொல்றது சரிதான்ப்பா.
ஏய் மெண்டலே கம்முனு, இதுக்கெல்லாம் சரியான ஆளு அழகேசன் தான். அவன் நண்ட போனா அழகா பிரிச்சு கொடுத்துருவான். வா.
சரி வா போவோம்.
ஐயோ ஐயோ, அழகேசனே ஒரு திருட்டு பையனாச்சே.
ஏய் காஞ்சான், புலமாமா வாடா, போத காரியம் விளங்காது.
ஐயோ,
என்ன மூணு பலப்பட்டுன்னு ஒன்னா சேர்ந்து வருதுங்க தூக்கினா?
அண்ணே அழகேசனே, நீ ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லே.
நல்ல தீர்ப்பா சொல்லவா? பச்சை கலர் பொட்டி நம்ம பேப்பர்ல படிச்சுமா அந்த பொட்டி ஆட்டுங்குது. இவனுக்கு எப்படி இது கட்சிருக்கோம்? என்ன தீர்ப்பு சொல்லலாம்? கையில ஒரு பெரிய பொட்டி தூக்கி வந்துக்கிறீங்க, என்ன சொல்லணும்?
அண்ணே இந்த பெட்டியை மூணா பங்கு போடணும்.
வெட்டி மூணா எடுத்துங்க, அதுக்காக என்னடா வந்தீங்க?
ஒன்னு போய் பெரிய மனுஷன் நினைச்சு வந்தேன் பாரு, பெட்டிக்குள்ளார இருக்கிற மூணா பங்கு போனியா?
ஏம்பா பொட்டிக்குள்ள என்ன இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது தெரிஞ்சா நாங்க பங்கு போட்டுக்க மாட்டோமா நொங்குவையா?
உள்ள இருக்கிறது என்ன இருக்குதுன்னு தெரியாது வந்துட்டானுங்களா? ஒருவேளை அந்த ஒரு கோடி ரூபாய் பொட்டியா இருக்குமோ? அழகேசா விடாதுரா. சரி இப்ப என்னடா மண்ணுன்றீங்க?
யோ அதான் சொன்னமேயா மூணு பங்கா போடணும்னு. இவன் சரிப்பட்டு வர மாட்டான், நம்மளே மூணா பிரிச்சுக்கோவா.
டேய் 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 இங்க வாங்கடா. நேடா என்னடா வந்து அப்பால போறீங்க? அதுக்கு அங்கேயே பிச்சு கொட்டிச்சானா? டேய் காஞ்சான் கைலாசம் காத்தி வாடா. இப்ப சொல்லுங்கடா, உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
ஏ அழகேசா, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
மென்டல் மாதிரி தெரியுது.
ஐயா காஞ்சாங்கூட வந்ததுனால எங்களை அப்படி சொல்றியா?
கைலாசம் கைலாசம்,
ஏய் காஞ்சான், இதெல்லாம் அந்த மோர் கழுவியாண்ட வச்சுக்க. மீச தாடி இல்லைன்னு என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஐயா நம்ம என்னத்துக்கு வந்தா என்னத்துக்கு அடிச்சுட்டு இருக்கீங்க? அண்ணே இது தீர்ப்பு என்னன்னு சொல்லு.
டேய் இந்த பொட்டி இங்க வைங்க.
எதுவுமே கொடுக்குறீங்க, அவன் அடிச்சுட்டு போறான்ப்பா.
ஏய் காஞ்சா கம்னுரு, அண்ணன் சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஓ, பச்சை பொட்டி அந்த பணம் தான் அதுதான் இருக்கும், வெயிட் ஆகுது. டேய், இப்போ இந்த பொட்டி எங்கிருந்து வந்தது அதை சொல்லுங்க.
நான் தம்பா முதல்ல அந்த பொட்டியை பார்த்தேன். அந்த நாலு மூணு ரோடு இருக்குதுல்ல,
அந்த பேங்குக்கு பக்கத்துல இருக்குது அந்த ரோடா?
ஆ, அந்த புருழா பேங்க் பக்கத்துல தான்.
அழகேசா கன்ஃபார்ம் ஒரு கோடி தான். அப்புறம் மீதியா
அந்த முள்வேலியில நான் தான்பா பார்த்து எடுத்துன்னு வந்தேன். அந்த பொட்டியை எடுத்துன்னு வரும்போது இவனுக்கு பார்த்துட்டானுங்க. பார்த்துட்டு பிடிச்சி மூணா பங்கு பங்கு போடுன்றானுங்க. அது எப்படிப்பா மூணா பங்கு போட முடியும்? பார்த்தது நான், எடுத்துன்னு வந்தது நான். நான் ரெண்டு பங்கு எடுத்துக்கிறேன்னா நீங்கள் ஒரு பங்கு எடுத்து பிரிச்சுங்கடான்னு. இல்லை இல்லை முடியாது, மூணா பங்கு போடணும், இல்லைன்னா அழகேசன் அண்ணங்கிட்ட போகணும்னா. நான் அப்பயே சொன்னேன், அழகேசன் ஒரு திட்டு பையன்டா, அவங்ககிட்ட போகாதீங்கடான்னு.
டேய் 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 என்ன சொன்ன என்ன சொன்னா அழகேசா திருட்டு பையனா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அழகேசன் திறமையானவன், அவங்ககிட்ட போனால் கரெக்டாக பங்குட்டு கொடுப்பான்னு சொல்லிட்டு நான் தான் இட்டுன்னு வந்தேன்.
காலி வாயன் எப்படி சமாளிக்குது பாரு.
நோ, பெட்டிக்குள்ளார என்ன இருக்குன்னு திறந்து முதல்ல எங்களுக்கு பிச்சு கொடு.
பொட்டி திறக்கத்தா? பொட்டி திறந்தா பணத்தை பார்த்தாங்கன்னா போச்சு. அதை விட இவனுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அமுச்சிட்டு வேண்டியதுதான். ஏம்பா ஊரு உலகத்துல நம்ப முடியாது. இந்த பொட்டி பார்த்தா ஏதோ சூனி வச்ச பொட்டி மெரிக்குது. நீங்க திறந்துக்கு பார்த்தீங்கன்னா உங்க கை கையெல்லாம் அட்டாக் ஆகிடும். அப்புறம் என்ன சொல்லி புரியாதுங்க.
ஆ, அட்டாக் ஆகிடுமா?
ஏ காஞ்சா, ஏற்கனவே நீ அட்டாக் ஆன மாதிரி தான் இருக்க, இன்னொரு அட்டாக் வந்தா தாங்குவியா?
அண்ணா அழகேசண்ணே, நீ என்னண்ணா சொல்ற?
இந்த பொட்டி நானே வச்சுக்கிறேன், உங்களுக்கு சேர்ந்து ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்றேன், நீங்க போய் சேர்த்துங்க, ஜாலியா இருங்க.
ஏன் உனக்கு வராத அட்டாக்கு?
டேய் அட்டாக்கா, டேய் இஸ்திரிவாயா, அது என்னதா?
அண்ணா கைடு
அங்காளம்மா கோயில்ல கட்டின கயிறு அது. இது தவிர அட்டாக் வந்துருமா?
அப்பதானே அழகேசா, இந்த பொட்டியை நீயே வச்சுட்டு எங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடு, நம்ம பிச்சுக்குவோம்.
சரிப்பா சரிப்பா. அழகேசா எவ்வளோ அமௌண்ட் தருவ?
உள்ள இருக்கிறது ஒரு கோடி ரூபாய், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தள்ளி விட்டுருவோம், மீதி நம்மளுக்கு தானே. ஏம்பா இது ஒரு இத்து போன பொட்டிய, இது எதுக்கும் உதவாது. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன், நீங்க மூணு பேரும் பிரிச்சிங்க, இடத்த காலி பண்ணுங்க.
ஐம்பதாயிரமா?
ஐம்பதாயிரம் சொன்ன உடனே எப்படி நட்டுக்குனா பாரு.
மேல இருபதாயிரம் போட்டு கொடு.
ஏன்
தேவனை அடக்கம் பண்ணதான்.
ஏ அடக்கம் பண்ண போறீங்களா? ஏய், பங்கு கொடுத்துட்டு அடக்கம் பண்ணுங்கடா.
சங்கு ஊதுனா கூட பங்கு விட மாட்டான் போல.
என்னப்பா மாசம் மாசம் நிக்கிறீங்க செத்தானா?
நீ சொன்னா கரெக்டாக தானே இருக்கும். காசு குண்ணா.
ஏய் இங்க வாடிய.
என்னய்யா என்னத்துக்கு கூப்பிட்டா?
ஏய் இந்த பொட்டி எடுத்துமே உள்ள வச்சுட்டு கட்டலுங்க ஒரு பைக்கு போறாது எத்தா.
யோ, இந்த கரும்பு தின்னதுக்கு உள்ள எடுத்து வைக்க சொல்ற?
ஏய் கருமமா யாருக்கும் தெரியாது, உள்ள வைட்டி.
இருயா இரு, எடுத்து வைக்கிறேன்.
அண்ணா அழகேசண்ணே, இப்போ என்னத்துக்கு அக்காவை திட்டின்னு இருக்க?
ஒரு வாயாடி வாயை தந்த மூணு பேரும் ஓதிடுவா.
ஓ இந்தாயா.
இந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது, மூணு பேரும் அடிச்சிக்காத கொள்ளாத அதிகமா பாட்டுங்க.
அட கூறு கட்ட மனுஷா, ஐம்பதாயிரத்து தூக்கி அந்த பிக்காளி பசங்களுக்கு கொடுக்குற?
ஹேய் எல்லாம் எனக்கு அது தெரியும். அந்த பொட்டி பக்கத்துல நில்லு, இவனுங்களை நம்ப முடியாது.
என் பங்கை எடுத்துட்டு குடுக்குறேன்டா.
எப்பா அச்சின்னு அதை போயிட்டானுங்க. டேய் அந்த பொட்டியை தடி.
இந்தாயா ஐம்பதாயிரம் குத்து வாங்கிக்கிறேன். அந்த பொட்டியில என்னதாயா இருக்குது?
திறக்க சொன்னா தரு.
ஆ யோ என்னய்யா இது?
மயிலடி. எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க ஃபன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
எங்க பன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் பெல் பட்டன் ஆயிடுச்சுங்க. இது உங்க
ஃபன் டைம் சேனல்.